Get the man with the plan right.
இதை எடுத்து
Okay bro, okay bro.
இவ்வளோ கிட்ட இருந்தா யாருங்க எடுப்பா? இவ்வளோ பக்கத்தில் பக்கத்தில் எடுக்கிறாங்க.
ரைட் ரைட் ரைட், அனுப்பி விடுங்க, அனுப்பி விடுங்க, வாங்க வாங்க வாங்க. ரைட் ரைட், அனுப்பலாம் சார், அனுப்பலாம் அனுப்பலாம். ஆ ஓகே ஓகே, அனுப்பிவிடுங்க, அனுப்பலாம் அனுப்பலாம் அனுப்பலாம். ஆ வாங்க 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 வாங்க, வரலாம் வரலாம் வாங்க. கை கை. ஓகே ஓகே, வாங்க வாங்க. ஆ ரைட், வாங்க. வழி மட்டும் விடுங்க, வழி மட்டும் விடுங்க. ரைட், வாங்க போகலாம் போகலாம்.
கையை நீட்டாங்கண்ணா. ஆ கையை நீட்டாங்க.
ரைட், வாங்க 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 வா ப்ரோ, அப்படியே. ஆ ஓகே, வாங்க வாங்க வாங்க. ஓகே, ம் ம் வா வா. ரெடி, இங்கே பாருங்க ப்ரோ. ரெடி, பாலா. உள்ள உள்ள போகாதீங்க.
பொதுமக்களுக்கு சேவை மனப்பான்மை எந்த அளவுக்கு வரணும்னு எதிர்பார்க்குறீங்க?
ஐயா, அதை பற்றி சொல்கிற அளவுக்கு எனக்கு சென்ஸ் இல்லை. பொதுமக்கள் தான் எனக்கு அட்வைஸ் பண்ணணும், நான் பொதுமக்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடாது. ஸோ நம்மளால் முடிஞ்சது, என்னால் முடிஞ்சது நான் கடைசி வரையும் செய்யணும்னு நினைக்கிறேன், செய்வேன் கண்டிப்பாக. இல்லை கண்டிப்பாண்ணே, நமக்கு நிறைய செய்யணும்னு ஆசை இருக்குது, நிறைய பட்டியல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் பண்ணணும். ஸோ நிறைய லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்கோம். தேடி போய் பார்க்குறோம், தேடி வரவங்களுக்கு செய்யணும். நம்ம வேலைன்னா கரெக்டான ஆளுக்கு கரெக்டான ஹெல்ப் போய் சேரணும், அவ்வளோதானே.
இப்போ இளைஞர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மோட்டிவேஷனை சொல்கிறீங்க?
இல்லைண்ணே, இளைஞர்கள் தானே எனக்கு மோட்டிவேஷன்.
இல்லை, நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள்.